ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா. இன்றைக்கி ஒரு ஆன்மீக தகவல். இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆதியூர் பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ பத்திரகாளி அம்மன். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாநல்லூர் தாண்டி ஒரு 5 கிலோமீட்டரில் செங்கப்பள்ளி பைபாஸில் இருக்குது. அங்கேருந்து வடக்கு பகுதி வந்தோம்னா ஆதியூர்னு இருக்குது. அந்த ஆதியூரில் பத்திரகாளி அம்மன் கோயில் வந்து திருவிழா. என்ன திருவிழான்னு பார்த்தா, இங்கே ஒரு கும்பேசம் நடக்குதுங்க. இந்த கோயிலில் பத்திரகாளி அம்மன் சிலை வந்து இன்னொரு இடத்துல புதுசாகவும் வச்சுருக்காங்க. அந்த கோயில் வந்து பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பக்தர்களை இங்கே நம்ம இங்கே பார்க்கலாம். பக்தர்கள் நிறைய வந்திருக்காங்க. அன்னதானமும் இருக்குது. கோயிலுக்குள்ளே வரும்போதே பார்க்கும் போதே சந்தோஷமாக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு கருப்புசாமி கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அது கும்பேசம் தனியாக பண்ணுவாங்க. அந்த கருப்புசாமி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்கார். அருவாலாம் வச்சுக்கிட்டு பயமுறுத்துகிற மாதிரி பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு நானும் என்னுடைய தோழியும் வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா குதிரை வாகனத்தில் பத்ரகாளி அம்மன் உக்காந்துருக்கிற மாதிரி காட்சியளிக்கிறாங்க. அதை நீங்களும் பார்க்கலாம். இந்த கோயில் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவே. இந்த பத்ரகாளி அம்மன் வந்து சக்தி வாய்ந்தவ. இவளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. மறக்காமல் வீடியோ பதிவு பார்க்குறவங்க ஆதியூர் பத்திரகாளி அம்மன் பெருமாநல்லூர் பைபாஸ்லேருந்து வடக்கு பகுதியில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நிச்சயமாக வந்து இந்த அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். இந்த அம்மாவை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு எல்லா நன்மையுமே நடக்கும். நாங்கள் இங்கே வந்து இந்த அம்மாவை தரிசனம் பண்ணிட்டோம். இங்கே 7 கன்னிமார்களுக்கு தனி அறை கொடுத்துருக்காங்க. 7 கன்னிமார்களும் வச்சுருக்காங்க இங்கே. அந்த தெய்வங்களையும் நம்ம இங்கே வழிபடலாம். கோயில் கிரவுண்டு ரொம்ப பெருசாக இருக்குது. வண்டியெலாம் நிறையா நிறுத்திக்கலாம். பூக்கடை நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஊருக்குள்ளாரையே இந்த கோயில் அமைச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பழமை வாய்ந்த மரங்களோட இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. மறக்காமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் வாங்க. ஆதியூர் பத்திரகாளி அம்மன், அந்தியூர் பத்திரகாளி அம்மன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிறது. இந்த பத்திரகாளி அம்மன் ஆதியூர் பத்திரகாளி அம்மன் இது வந்து பெருமாநல்லூர்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் செங்கப்பள்ளி பைபாஸில் இருக்குது. மறக்காமல் இந்த கோயிலை வந்து பார்த்து தரிசனம் பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம்.